ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, நாங்க இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை போய் பார்க்க உட்காந்தோம்ல, அங்க முதல்ல நாங்க பார்த்த காட்சி இந்த கோயில் மாடை ஊர்வலமா கூட்டு வந்தாங்க. அது எப்படி கூட்டு வந்தாங்க தெரியுமா? தார தப்பட்டையோட கூட்டு வந்தாங்கப்பா. சிறப்பா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கோயில் காளைக்கு இவ்வளவு பொறுமை ஆகாதுப்பா. இந்த கலவரத்துலயும் இவ்வளவு பொறுமையா இருக்கு அப்படின்னா இந்த காளை கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்குது. நான் முதல்ல ஒரு காளை அப்படிதான் நினைச்சேன். பார்த்தா இன்னும் 2 காளைகள் இருக்குது. மொத்தம் 3 முரட்டை காளைகள். அப்படி சொல்ல முடியாது, 3 சாதுவான காளைகள். ஒரு வழியா அந்த காளைகளை கடத்தி நடத்தி உள்ள கொண்டு போயிட்டாங்க. பாவம் அந்த காவல்துறை அதிகாரி கடமையிலேயே காலை உணவு முடிக்கிறாரு பாத்தீங்களா. பக்கத்துல பார்த்தா நம்மள கூட்டிட்டு வந்த செந்தில், அட நம்ம கூட தானே உட்கார்ந்துருந்தாரு, மனுஷன் எப்ப அங்க தாவனா போல. இந்த ஜல்லிக்கட்டுல ரெண்டாவது சிறப்பம்சம் இந்த தார தப்பட்டை தான் கிழிச்சு எடுத்துட்டாங்க. கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், உங்க கால் உங்களை கேட்காமலே ஆடும். அது கூட அந்த விசில், அதாவது அந்த சீழ்க்கை சத்தம் செவியை கிழிச்சிருச்சு. வாண்டுங்க முத கொண்டு வானை கிழிக்கிறவளுக்கு சீழ்க்கை சத்தம்பா. முதல்ல கோயில் காலைக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த காவலர்கள் கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருந்தாங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தக்கூடாது அப்படின்றதுக்காக. அவசர மருத்துவ உதவிக்காக ஆட்கள் களத்துல இறங்கிட்டாங்க. மேடை முத கொண்டு பக்கத்து வீடு அக்கத்து வீடு மாடி கீடு எல்லாருமே தயாராயிட்டாங்க. நாங்களும் தயாராயிட்டோம் காளைகளை காண. ஜல்லிக்கட்டுல முதல்ல கோயில் காளை தான் அவுத்து விடுவாங்க, அதுக்காக அதை கூட்டிட்டு போனாங்க. காளையர்கள்லாம் களம் இறங்கிட்டாங்க. ஜல்லிக்கட்டு இனிதே தொடங்கியது.